வணக்கம் நம்மளே இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அட்டகாசமான மாடுக. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும். ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா மோட்டி ப்ரீடில் ஒரு சூப்பரான மாடு. ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடை கொடுத்துருந்தோம். வலது பக்கம் வரக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையத்து கிடேரி, அதுவும் அழகான கிட்டத்தட்ட ஒரு 6 பல்லில் ஒரு சூப்பரான ஜெய்ஜாண்டிக்கான கிடாரி. இடது பக்கம் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கடமுளைப்பில் ஒரு அழகான ரெண்டாயிரத்து மோட்டி டைப்பில் ஒரு சூப்பர் மாடு. கிட்டத்தட்ட ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டருக்கு குறை இல்லாமல் கறக்கக்கூடிய மாடுகளில் ஒரு சூப்பரான ஜெய்ஜாண்டிக்கான மாடுகள். இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்மளோட விஜய் டைரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பெரும்பாலும் மாடுகள் தேவைன்னா ஃபோன் அடிச்சுட்டு காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் ஒரு 5 டு 6 மணி வரைக்கும் நம்ம மாடுகள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையிலேருந்து எங்கெங்கே மாடுகள் போகுதுன்னு பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மார்த்தாண்டம் மற்றும் நாகர்கோயிலுக்கு அளவுக்கு அதிகமான மாடுகள் போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்மகிட்ட ஜெர்சி ஹெச்எஃப் போன்ற மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மாடுக்கு மேலே நம்ம பண்ணையில் இருக்குது. பெரும்பாலும் உங்களுக்கு மாடுகள் வேணும், இந்த கொம்பு இல்லாத டைப்பில் மாடுகள் வேணும், இல்லை கொம்பு டைப்பில் சின்ன கொம்பில் மாடு வேணும், ஜெர்சியாக இருந்தாலும் ஹெச்எஃபாக இருந்தாலும் உங்களுக்கு மாடுகள் தேவைன்னா நேரில் வந்து பார்த்து தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அளவுக்கு அதிகமான மாடுகள் இந்த வாரத்தில் 2000 மாடுகள் நம்மகிட்ட இருக்குது, தலையீத்து மாடுகளும் இருக்குது. நேரில் வந்து பார்த்து சூப்பர் மாடை நீங்கள் செலக்ட் பண்ணலாம்.